Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம் என்னன்னா வசியம், அதாவது அட்டமா சித்துக்கள், மாந்திரிகத்தினுடைய அடுத்த படியில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வசியம். வசியம் அதாவது சில பேருக்கு நோய் நொடி உடையவர்கள், பிரச்சனை உடையவர்கள், இவங்களுக்கு எப்படி நம்ம சரி செய்யலாம் என்ற ஒரு முறையை நம்முடைய agathiyar தன்னோட நூலில் அற்புதமான முறையை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாந்திரிகத்தை குறித்ததான விஷயங்கள்லாம் ஏன் நான் பதிவிடுறேன் அப்படின்னா, இது ஒரு அற்புதமான கலை. மாந்திரிகம் என்பது நம்முடைய தமிழகத்தில் புழக்கத்தில் இருந்த ஒரு அற்புதமான கலை. பெரும்பாலும் இது வந்து ஒரு தற்காப்பு கலையாகவே அறியப்பட்டது. மருத்துவத்திலும் மாந்திரிகத்திலும் பயன்பாட்டில் இருந்த ஒரு அற்புதமான கலை. காலப்போக்கில் மனிதனுடைய மிகப்பெரிய கேவலமான ஒரு பேராசையினால இந்த கலை வந்து தன்னுடைய திறத்தையும் குணத்தையும் நிழலான அந்தந்த காரியங்கள் அது பக்கம் மாற்றி போயிடுச்சு. சித்தர்கள் பெருமக்களுடைய அவங்களால பாடல்களில் இருக்கக்கூடிய இந்த கலையை பற்றி தான் உயர்வாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கலையை அறிந்து கொள்வதற்கும் தேர்ந்தவர்கள் ஒருபோதும் தங்களை வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. இதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட். நிறைய பேர் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மாந்திரிகர்கிட்ட போனால் இது சரியாயிடும், அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் கை தேர்ந்தவங்க ஒருபோதும் தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டவே மாட்டாங்க. நீங்கள் போகிற ஆள் எல்லாமே 99% தப்பான ஆட்கள் தான். ஏன்னா அவங்களுடைய சிறப்புடையவர்கள் எளிதில் நம்ம வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சித்தர்களே சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இதனுடைய அவசரங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த கலையை நம்ம நாடி கை கொள்ளவும் வேண்டும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நமக்கு அறிவுறுத்துறாங்க. இந்த மாந்திரிகத்தில் 8 நிலையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாந்திரிக அட்டமாசித்து அப்படின்னு சொல்கிறோம். அதை போய் அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, அட்ட கண்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி ஏற்கனவே சில வீடியோஸில் பேசியிருக்கோம் கூட. வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், ஆகார்ஷணம், பேதனம், வித்வேதனம், மாரணம் ஆகியவை மாந்திரிக 8 நிலைகள். இதை குறித்து தான் நிறைய விஷயங்கள் மாந்திரிகத்தின் அடிப்படையில் வருது. இந்த அட்ட கண்மங்களை கொண்டு தான் நோய் நொடிகள், பிரச்சனைகள் தேடி வரும் மக்களுக்கு தீர்வையை கொடுக்கிறது அப்படின்ற முறை தான் மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான முறை. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நீங்கள் பார்க்குறவங்க மாந்திரிகர்கள் அல்ல. ஏன்னா உண்மையான மாந்திரிகர்கள் நான் பார்த்துருக்க உண்மையான மாந்திரிகர்களால் நான் சந்திச்சிருக்கேன். ஆனால் அவங்க ஒருபோதும் தங்களை வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. நான் அதில் ஒருத்தர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு வார்த்தை சொன்னார், நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், ஆனால் வாழ்நாளில் என் பேரையும் என் ஞாபகத்தையும் மறந்துரு அப்படின்னு தான் எனக்கு சொல்லி எனக்கு வந்து ப்ராமிஸ் வாங்கிட்ட பிறகு தான் சொல்லி கொடுத்தார். இதுதான் மாந்திரிகத்தினுடைய அழகு. ஏன்னா அவங்க யாருக்கும் போய் எதுவும் செய்ய மாட்டாங்க, எதுவும் பண்ணவும் மாட்டாங்க.
அவங்க மாட்டும் அவங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் கூட. நான் என் வாழ்க்கையில் அப்படிப்பட்டவர்களை பார்த்துருக்கேன், அதனால் என்னுடைய அனுபவம். இன்னொரு விஷயம், மாந்திரிகத்தை பயன்படுத்தி ஒருத்தவங்களை குணப்படுத்துறதும் அவங்க வாழ்க்கையை மாற்றுறதும் அதான் வேலை. இன்னொரு விஷயம், உங்களை அவங்க பார்க்க கூட மாட்டாங்க. உங்கள் பார்வையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும், உங்களுக்கான வேலையை செஞ்சு கொடுத்துட்டு அவங்க மாட்டாங்க, உங்களை விட்டு விலகி தான் போவாங்க தவிர அவங்க உங்ககிட்ட வர மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திரிகர் இருக்கிறாரு, they are my regular client அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏதோ ஆஃபீஸில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி என்னோடய ரெகுலர் கிளைண்ட் அவங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ இருக்க காலகட்டத்தில் மாந்திரிகம். அதனால தான் பல விஷயங்கள் எல்லாம் வெளி வராமல் எல்லா விஷயமும் அழிக்கப்பட்டது கூட. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணி பாருங்கள், அற்புதமாக இருக்கும். நீங்களும் அற்புதமான ஒரு மாந்திரிகர் ஆகலாம். முதல் நீங்கள் நல்லா அனுபவித்துட்டு அதுக்கு பிறகு மற்றவங்களுக்கு பண்ணுங்க கூட. சரி, இது என்னன்னு பார்க்கலாம். நம்முடைய agathiyar ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தன்னுடைய பாடலில் சொல்கிறார். agathiyar 12,000 நூலில் இந்த விஷயத்த சொல்கிறார். அது என்னன்னா, அந்த பாடல் என்னன்னா, வசியமாய் காரிய தகுடு வாங்கி வளமாக நயமவசி என்று மாறி உண்மையுள்ள மாந்தருக்கு கட்டினாக்கால் பசிதாகமானது போல் உன்னை கண்டோர்கள் பணிவார்கள் வசியமதாய் பண்பாய் மைந்தா. நிசதமுள்ள மிருக தாவர சங்கங்கள் நேர்மையுடன் வசியமதாய் வணங்கும் பாரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடல்ல அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். நிறைய பேருக்கு மாந்திரிகம் என்ன பண்ணணும், நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எழும்பும். மாந்திரிகத்துக்கு பேசிக்காக என்ன கற்றுக்கணும், இதுக்கு யார்கிட்டையுமே நீங்கள் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த புத்தகமும் தேவையும் இல்லை. சில விஷயங்கள் நம்ம உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அது வந்து ஈஸியாக வரும். என்னுடைய வீடியோஸில் மாந்திரிகத்தை பற்றி ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், பேசிக்கலாக நீங்களாகவே எப்படி செல்ஃபாக பண்ணணும், நிறைய விஷயங்களை போட்டிருக்கேன். நீங்களே அதை நீங்கள் ரெகுலராக பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க கூட. மாந்திரிகத்துக்கு எந்த குருவும் தேவையில்லை, உண்மையாக shivan போதும், அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரி, இந்த ஒருத்தரை நம்ம வசியப்படுத்துறதுக்கும் ஒருத்தவங்களோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கும் அற்புதமான ஒரு முறையை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க உங்களை தேடி வராங்க, அல்லது உங்களுக்கே சரி, உங்களுக்கு சில தேவைகள், சில தீர்வுகள், சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்களாவே சரிப்படுத்திக்கலாம், அடுத்தவங்களுக்கும் சரிப்படுத்துங்க. 40 நாட்களில் எல்லாம் மாறும். சரி, அது என்னன்னா, ஒரு காரிய தகடு, ஒரு தகடை ஒன்றை எடுத்து அதில் ந ய ம வ சி, நயம வசி அப்படின்னு எழுதி அந்த தகட்டை நம்ம கையில் ஏந்தி ஈஸ்ட் ஃபேஸ் பார்த்து, கிழக்கு முகமாக பார்த்து ஒரு இடத்துல அமர்ந்து ஒரு மூல மந்திரத்தை நாம் சொல்லணும். இந்த ஒரு மூல மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு யார் உங்ககிட்ட வந்திருக்கிறாங்களோ அல்லது இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காகவும் சரி, அவங்களுடைய தேவையும் அவங்க ஒரு தீர்வுக்காக வந்திருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க உடலில் படுறது போல் நீங்கள் இந்த எந்திரத்தை கட்டி விடணும். ஒரு தாயத்துக்குள்ளே போட்டு கட்டிடலாம். அப்படி கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா மிருகங்களும் சரி தாவரங்கள் கூட அவங்களுக்கு வசியமாகுமா. அது மட்டும் இல்லாமல் அவர்களும் பண்பும் பணிந்து, அதாவது பணிவும் ரொம்ப தாழ்மையாக நிறைந்தவர்களாக உங்ககிட்ட நடந்து கொள்வாங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, யாவர் எல்லார்கிட்டையும் அவங்க நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை நம்ம முயற்சி செய்து பாருங்க. ஏன்னா ஒரு அற்புதமான முறை. சரி, இதோடைய மூல மந்திரம் என்ன? இந்த மூல மந்திரம் என்னன்னா, ஓம் யனம சிவ அரி ஓம் ஐயும் கிளியும் ஸ்வாஹா. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் அழகாக. இந்த வசிய மூல மந்திரத்தை தொடர்ந்து ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை உடையவர்கள் உங்ககிட்ட வந்தால் அவங்களுக்கு செய்து கொடுங்க. 40 நாட்களில் எல்லாம் சரியாயிடும். இதுதான் அவங்களுக்கு சொல்லியும் அனுப்புங்க. இதை நானும் நிறைய பேருக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராடினரியாக ஒர்க் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த விஷயத்தை நான் சொல்லியும் கொடுத்துருக்கேன். இதை நான் சொல்லலை, நம்முடைய agathiyar ஆல்ரெடி தன்னுடைய நூலில் சொன்ன விஷயந்தான் இது. ரொம்ப பழமையான விஷயந்தான். சரி, அகத்தியரே இதை சொல்கிறாரே, சொல்லி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் நான் அதை சொன்னேன். அவங்க அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரியான அனுபவம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நீங்களும் செய்து பாருங்கள். மாந்திரிகம் என்பது ஒரு ரொம்ப அழகான ஒரு ஆர்ட். ஆக்சுவலி அது ஒரு ஆர்ட். இப்போ எப்படி நம்ம கும்ஃபுன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி ஒரு ஆர்ட் இதுவும். சில பேருக்கு வரையக்கூடிய அற்புதமான திறமை இருக்கும், அதாவது ஒரு ஆர்ட்டு. சில பேர் பரதநாட்டியங்கள்லாம் ஆடுவாங்க, அது ஒரு கலை. அதே போல் மாந்திரிகம் என்பது ஒரு அற்புதமான கலை. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் அது ஒரு கலையாகவே இல்லாமல் பேராசை கொண்ட மனிதர்களால் அது அசிங்கப்படுத்தப்பட்டுருச்சு. இப்போ அது அது ஒரு கலையாகவே யாரும் பார்க்கல, அதை பார்த்தா பயப்படுறாங்க. இப்போ ஒரு பரதநாட்டியம் கற்றுக்கணும்னா அழகாக ஆசைப்பட்டு இஷ்டப்பட்டு போவோம். மாந்திரிகம்னாலே பயந்துடுறது. ஏன்னா அது ஒரு அற்புதமான ஒரு கலை. அந்த கலையை இப்போ இருக்க காலகட்டத்தில் மனிதர்கள் அதை மாற்றி அமைச்சிட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், மாந்திரிகம் என்பது ரொம்ப அழகான கலை. அந்த கலையை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்க. எங்கும் போய் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ என்னுடைய வீடியோஸ்லேயே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலே போதும். எவ்ரிடே உங்களுக்காக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு ஃபாலோ பண்ணலாம். உண்மையாகவே இதை பற்றி நான் எப்பவுமே கிளாஸுன்ற ஒரு லைஃப்பில் எடுக்கவே மாட்டேன் எப்பவுமே. ஏன்னா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு அது இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அதனால் நீங்கள் லைவாக இந்த எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும். நான் கற்றுக்கிட்டது, மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் உங்களோட கூட நான் ஒரு பெரிய நோட் வச்சுருக்கேன். அதாவது நோட்ஸில் எழுதி வச்சுருக்கேன். அவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அது எல்லா விஷயத்தையும் உங்களோட கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். எவ்ரிடே அதை யூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராடினரியான அனுபவம் உங்களுக்கு ஏற்படும் கூட. அது நிறைய பேருக்கு நீங்களும் கற்றுக்கிட்டு நிறைய பேருக்கு நீங்களும் சொல்லிக் கொடுங்க கூட.
அடுத்த பதிவில் இன்னொரு வசியத்தை பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து வசியத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் மோகனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த ஸ்டெப்பில் ரொம்ப டெப்த்தாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் கூட. மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க கூட. அண்ட் நன்றி. நிறைய Whats up குரூப்ஸ் அண்ட் நிறைய ஃபேஸ்புக்ஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கூட. நன்றி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி மாந்திரிக முறைகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கிறதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்காக நான் கற்றுக்கிட்ட விஷயம் அதில் இருந்தது அப்படின்னா உங்களோட கூட அதை நான் பகிர்ந்துக்குவேன். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு மாந்திரிக முறையை பார்ப்போம். நன்றி.